ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, தற்கால தமிழ்நாடு வரலாறுல உள்ள ஓமாந்தூரார் ஆட்சி, வெங்கடேசன் எழுதிய புக்ல இருந்து ஓமாந்தூரார் ஆட்சி அதை பார்க்கலாம். 1947 டு 1949. இதுக்கு முன்னாடி பிரகாசமோட ஆட்சி பார்த்துருப்போம், 1946 டு 47. இவர் அதுக்கடுத்து 1947 டு 49. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, மனிதனை பணத்தை கொண்டு மதிப்பிடுபவர்கள் அற்பர்கள், வெற்றியை கொண்டு மதிப்பிடுபவர்கள் சிறியோர், பெரியோர்களே அவர்களுடைய மகத்தான முயற்சிகளையும் தோல்விகளையும் கொண்டுதான் மதிப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வாரா சொல்லியிருக்காரு. இவருடைய வாழ்க்கை குறிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். குறிப்பு, இந்தியா அந்நிய ஆதிக்கத்திலிருந்து விடுதலை அடைந்த போது ஓமாந்தூர் பி ராமசாமி ரெட்டியார் சென்னை ராஜதானியோட முதலமைச்சராக இருந்திருக்காரு. இவர் திண்டிவனத்திற்கு அருகே ஓமாந்தூர் அப்படிங்கிற கிராமத்துல 1895 பிறந்திருக்காரு. இவர் பிறந்த ரெட்டியார் குடும்பத்தின் மூதாதையர் வந்து ஆந்திராவில இருந்து வந்து தமிழ்நாட்டுல குடியேறினவங்க. எப்படி வந்து பிரகாசமும் அப்படிதான் அவங்க வந்து ஆந்திரா சைட்ல உள்ளவங்க, அதே மாதிரிதான் இவங்களோட மூதாதையர்கள் வந்து ஆந்திராவில இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. வரலாற்று ரீதியாக பார்த்தால் இவர்கள் செல்வத்தாலும் செல்வாக்காலும் கல்வி தகுதியாலும் தென்னிந்தியாவில் ஆதிக்கம் செலுத்தியிருக்காங்க. நீலம் சஞ்சீவி ரெட்டி, தியாசாம்பிள்ளி செங்கலாய ரெட்டி வரிசையில் ஓமாந்தூர் பி ராமசாமி முதன் முதலாக சென்னை முதலமைச்சரான ரெட்டியார். அப்ப சென்னை முதலமைச்சரான ரெட்டியார் பார்த்தோம் அப்படின்னோம்னா முதன் முதலாக இவர் தான், ரெட்டி வரிசையில இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வால்டர் ஷ்ரூடர் பள்ளி அப்படிங்கிற பள்ளியில் படித்த இவர் இளம் வயதிலேயே இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்றார். இவர் ரமண மகரிஷியின் பக்தர். இவர் வந்து வால்டர் ஸ்க்ரூடர் ஸ்கூல் அப்படிங்கிற ஸ்கூல்ல வந்து படிச்சிருக்காரு. சின்ன வயசுலேயே வந்து சுதந்திர போராட்டத்துல பங்கேற்காரு. இவர் வந்து ரமண மகரிஷி அவரோட பக்தர். சென்னை ராஜதானி ஓமாந்தூர் வந்து முதலமைச்சரான போது காங்கிரசின் நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் முன்னேற்றமும் இல்லை. சென்னை ராஜதானி வந்து 4 பெரும் மொழி பிரிவுகளாக பிரிந்திருந்தது. அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, மைசூரு, கேரளா. அதாவது மைசூருங்கிறது வந்து கர்நாடகா. சென்னை காங்கிரஸ் சட்டப்பேரவை கட்சியில் 4 பிரதான கோஷ்டிகள் இருந்தாங்க. அது என்னன்னா, ஒண்ணு வந்து தமிழர் ஆந்திரர், இன்னொன்னு வந்து தமிழர் மலையாளிகள், மூணாவது கன்னடக்காரர்கள், நாலாவது பிராமணர் நான் பிராமின்ஸ். இவற்றில் பலமான கோஷ்டி தமிழ்நாடு காங்கிரஸில் இருந்த கோஷ்டி. இந்த கோஷ்டி காமராஜர் கோஷ்டி, ராஜாஜி கோஷ்டி. ஏன்னா காமராஜருக்கும் ராஜாஜிக்கும் ஆகவே ஆகாது. அதே போன்று அடுத்த பலமிக்க ஆந்திரா காங்கிரஸ் கோஷ்டி பிரகாசம் கோஷ்டி, பட்டாபி சீதாராமையா. அதே மாதிரி ஆந்திரால என்னது பிரகாசம், இங்கிட்டு யாரு பட்டாபி சீதாராமையா. இந்த பிரகாசம் யாருன்னா காமராஜர், இவங்கெல்லாம் சப்போர்ட் பண்றாங்க. ராஜாஜி யாருன்னா இந்த மேலிடத்துல சப்போர்ட் பண்ற மாதிரி இங்கிட்டு வந்து பட்டாபி சீதாராமையா. அதாவது சென்னை மாநில காங்கிரஸ் கோஷ்டிகள் உள்கோஷ்டிகள் ஆகியவற்றின் கலவையாக காட்சியளித்தது. முதலமைச்சர் தேர்தலில் பிரகாசம் ஓமாந்தூரரை எதிர்த்து போட்டியிட்டு 166க்கு 73 என்ற வாக்கு வித்தியாசத்தில் தோற்றார். பிரகாசம் என்ன ஆயிட்டாங்க, தோத்துட்டாங்க. அடுத்து வந்து அமைச்சரவை டி பிரகாசம் வந்து பதவி விலகியதை அடுத்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்ததுனால தானே பிரகாசம் வந்து இதாவாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த ஓமாந்தூர் ராமசாமி வராரு. இவர் பதவி விலகினதுக்கு அப்புறம் ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் 1947 மார்ச் 21ஆம் தேதி சென்னை முதலமைச்சர் ஆகிறாரு. இவரது அமைச்சரவையில் M Bhaktavatsalam, Subbarayan, TSS Rajan, Avinashilingam Chettiar, Daniel Thomas, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க பாருங்க. ஓமாந்தூரர் முதலமைச்சர் ஆவதை பிரகாசம் கோஷ்டினர் வந்து எதிர்க்கிறாங்க. எனினும் இவர் காமராஜ், என் சஞ்சீவி ரெட்டி, காலா வெங்கடராவ் ஆகியோரின் ஆதரவோடு முதலமைச்சர் ஆகிறாரு. அதாவது இவங்களுக்கு வந்து இந்த ஓமாந்தூருக்கு வந்து யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இந்த காமராஜ், என் சஞ்சீவ் ரெட்டி இவங்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. சட்ட சாதனைகள் என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஆலய நுழைவு சட்டம் 1947 ஓமந்தூரார் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் மிக்க சட்டம். அப்ப ஆலய நுழைவு சட்டம் 1947 யாரோட ஆட்சி காலத்துல நிறைவேற்றமானுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா ஓமந்தூரார் ஆட்சி காலத்தில். இந்த சட்டத்துக்கு ஆளுநர் அர்ச்பால்டு எட்வர்ட் நை 1947 மே 11ஆம் தேதி ஒப்புதல் அளித்தார். அப்ப இந்த சட்டத்துக்கு வந்து யார் வந்து ஒப்புதல் அளித்த ஆளுநர் பேர் என்ன? இந்த டேட்லாம் கூட ஞாபகம் வச்சுக்கலனாலும் இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கணும், ஆர்ச்பால்ட் எட்வர்ட் நை. இந்த சட்டம் தலித்துகள் கோயிலுக்குள் செல்வதற்கான அனைத்து உரிமைகளையும் வழங்கியது. தலித்துகளுக்கு எதிரான அனைத்து வேறுபடுத்தி காட்டும் நடவடிக்கைகளுக்கும் சட்டப்பரமானது என்று இந்த சட்டம் தெளிவுபடுத்தியது. அனைத்து இந்து பிரிவினரும் கோயிலுக்குள் சென்று வழிபட இந்த சட்டத்தில் இடமளிக்கப்பட்டது. அது மட்டும் கோவிலுக்கு உள்ளேயும் வெளியேயும் உள்ள கோவிலுக்கு சொந்தமான அனைத்து குளங்கள், கிணறுகள், நீர்நிலைகள், பாதைகள், புனித தலங்கள் போன்றவற்றை அனைத்து மக்களும் வந்து பயன்படுத்திக் கொள்ளும் உரிமைகளையும் இந்த சட்டம் வந்து உறுதி செய்கிறது. இந்த சட்ட விதிகளை மீறுவோருக்கு 6 மாத கால சிறை தண்டனையோ அல்லது 500 அபராதமோ அல்லது இரண்டும் சேர்ந்து கொடுக்கப்படுவதற்கு இந்த சட்டத்தில் இடமளிக்கப்பட்டது. ஆலய நுழைவுச் சட்டம் சமுதாய சமத்துவத்துக்கான தலித் போராட்ட வரலாற்றில் முக்கிய மைல்கல். அப்ப ஃபர்ஸ்ட் சாதனை என்னது? இந்த இதுதான், அதாவது ஆலய நுழைவுச் சட்டம் 1947, அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சாதனை. ரெண்டாவது வந்து தேவதாசி முறை ஒழிப்பு சட்டம் 1947. கோவில்களில் இளம் பெண்களுக்கு பொட்டு கட்டி இறைவனுக்கு அர்ப்பணிக்கும் நெடுங்கால பழக்கம் இந்திய கலாச்சாரத்தில் படிந்த கரையாகவும் களங்கமாகவும் இருந்துட்டு இருந்துச்சு. ஆங்கிலேயரின் ஆட்சி காலத்தில் இந்த சமூக கொடுமையை ஒழிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுறாங்க. நீதி கட்சி ஆட்சி காலத்தில் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் பொட்டு கட்டுவதை ஒழிக்கும் மசோதாவை சென்னை சட்டசபையில அறிமுகப்படுத்தினாங்க. யாரு? முத்துலட்சுமி அம்மையார். பெரியாரின் சுயமரியாதை இயக்கம் தேவதாசி முறைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுச்சு. ஓமந்தூரரின் ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்ட தேவதாசி அர்ப்பணிப்பு ஒழிப்பு சட்டம் இந்து கோவில்களை மட்டுமே பின்பற்றி வந்த பெண்களை இழிவுபடுத்தும் தேவதாசி முறைக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. அரசரின் அழைப்பை ஏற்றி அரண்மனையில் ஆடியவர்கள் ராஜதாசிகள் என்றும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் தேவதாசிகள் என்றும். அப்ப அரசனோட அழைப்பை ஏற்றி அரண்மனையில வந்து ஆடினாங்கன்னா அவங்க ராஜதாசிகள், இறைவனுக்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்டவர்கள் கோயில்ல போய் ஆடினாங்கன்னா அவங்க தேவதாசிகள் என்றும். இந்த இருவகை முறைகளுக்கும் இந்த சட்டம் வந்து தடை விதிச்சிருக்கு. இதன் மூலம் தமிழ்நாட்டு கலாச்சாரத்தின் மீது சுமத்தப்பட்டிருந்த களங்கம் நீக்கப்பட்டது. துயர் துடைப்பு. ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் முதலமைச்சர் பொறுப்பேற்ற போது தமிழ்நாடு பஞ்சத்தோட பிடியில இருந்திருக்குது. நாட்டு பிரிவினையின் விளைவாக இந்தியா முழுவதிலும் உணவு பஞ்சம் ஏற்பட்டிருக்குது. அதன் விளைவாக தமிழ்நாட்டு பொருளாதாரம் வந்து பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்குது. அரிசி போன்ற உணவுப் பொருட்களுக்கு பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்திருக்குது. எனவே ஓமந்தூரார் ஆட்சி துயர் துடைப்பு பணியில் முனைப்புடன் ஈடுபட்டிருக்கு. உணவு பற்றாக்குறை இருந்த மாவட்டங்களில் நெல் கொள்முதல் வந்து உடனடியாக நிறுத்தப்பட்டது. நியாய விலை கடைகள் வந்து திறக்கிறாங்க. அதாவது ரொம்ப பஞ்சத்துல இருக்கிறதுனால இவங்க வந்து நியாய விலை கடைகள் வந்து ஓபன் பண்றாரு. ஏரி குளங்கள் செப்பனிடப்பட்டன. ஜமீன்தாரி முறையை ஒழிச்சிட்டாங்க. அணை கட்டும் திட்டம், ஆறுகளை இணைக்கும் திட்டம், நீர்மின் திட்டம் போன்ற தொலைநோக்கு திட்டங்களை மேற்கொள்ளுறாங்க. விளைநிலங்கள் தொழிற்சாலைகள் கட்டுவதற்கு பயன்படுத்துவது தடை செய்யப்பட்டது. ஓமாந்தூரர் போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்ட துயர் துடைப்பு நடவடிக்கைகள் மாநில மக்களை பஞ்சத்தின் பிடியிலிருந்து விடுவித்தது. அப்ப இவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் தான் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து நாடு பிரிவினை ஆகிற சமயத்துல நிறைய பஞ்சங்கள் இதெல்லாம் வர்றதுனால மக்களோட துயர் துடைக்கிற மாதிரி நிறைய நடவடிக்கைகள் வந்து இவர் பண்ணியிருக்காரு. அடுத்து கல்வி பணி என்ன பண்ணியிருக்காருன்னு பார்க்கலாம். கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலய நிறுவனர் தி சு அவினாசி லிங்கம் செட்டியார் ஓமந்தூரார் அமைச்சரவையில் கல்வி அமைச்சர். அப்போ ஓமாந்தூரர் இதுல வந்து கல்வி அமைச்சரா உள்ளவர் யாரு?
அவினாசிலிங்கம். இவர் வந்து கோவையில உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயா, கோவையில உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயாவோட நிறுவனர் இவர். இவர் தமிழ் வளர்ச்சி கழகம் நிறுவி இந்தியாவிலேயே முதல் முறையாக தமிழ் கலைக்களஞ்சியம் பெரியசாமி தூரன் தலைமையில் வெளியிடுவதற்கான ஏற்பாடுகளை செய்தார். இந்த மாதிரி முதன் முதலாக அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கணும். இது என்னன்னா யாரு, இந்த அவினாசிலிங்கம் தான் சொல்றாங்க. அவினாசிலிங்கம் வந்து கல்வி அமைச்சராக இருந்திருக்காரு. இவர் வந்து தமிழ் வளர்ச்சி கழகம் அப்படிங்கிறத நிறுவி இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து தமிழ் கலை களஞ்சியம் பெரியசாமி தூரன் தலைமையில் வந்து வெளியிடுவதற்கான நிறைய ஏற்பாடுகளை இவர் வந்து பண்ணியிருக்காரு. தமிழ் ஆட்சி வந்து மொழியாக்கப்பட்டது, அதாவது சாரி தமிழ் வந்து ஆட்சி மொழியாக்கப்பட்டது. பள்ளிகளில் திருக்குறள் வந்து கற்பிக்கிறாங்க. பாரதியார் பாடல்கள் பொது உடைமையாக்கப்பட்டது. பாரதி விழாக்கள் கொண்டாடுறாங்க. சித்த சிகிச்சை முறைக்கு சிறப்பிடம் மருத்துவக் கல்லூரி ஸ்டார்ட் பண்றாங்க. இசை ஆராய்ச்சிக்கு ஊக்கமளிக்கிறாங்க. அரசியல் சவால். ஓமாந்தூரின் ஆட்சி காலத்தில் தான் திராவிடர் இயக்க முன்னணி பேச்சாளராகவும் எழுத்தாளருமான CN Annadurai அரசியல் சவாலாக இருந்திருக்காரு. அவர் திராவிட நாடு பத்திரிகையில் எழுதிய 2 தலையங்கங்களுக்கு ரூபாய் 3000 அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த செயலை கருத்து சுதந்திரத்துக்கு விதிக்கப்பட்ட தடை என்றும் அரசாங்க அடக்குமுறை என்றும் கூறினர். அப்ப இவர் இருந்த, அதாவது ஓமாந்தூரர் இருந்த சமயத்துலதான் யார் இங்க வர்றாரு, CN Annadurai. அவரோட திராவிட நாடு பத்திரிகையில வந்து 2 ஹெட்லைன் வந்து ஏதோ எழுதினாரு அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு வந்து 3000 ஃபைன் போட்டிருக்காங்க. இது வந்து என்னோட கருத்து சுதந்திரத்துக்கு வந்து விதிக்கப்பட்ட தடை, இது வந்து அரசாங்கம் வந்து நம்மளை அடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த அபராதத்தை திராவிட நாடு வாசகர்களை ஏற்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். ஒரே வாரத்தில் தேவையான நிதி சேர்ந்து விட்டதால் மேலும், அதாவது இப்ப இந்த மாதிரி அபராதம் சொன்னாங்கன்னா இது வந்து திராவிட நாடு அப்படிங்கிற வாசகர்களை ஏற்க வேண்டும், அதாவது திராவிட நாடு அந்த நியூஸ் பேப்பர் படிப்பாங்கல்ல அவங்க தான் ஏற்கணும் அப்படின்னு சொன்னோன்னா ஒரே வாரத்துல அவங்களுக்கு தேவையான நிதி கிடைச்சதுனால இதுக்கு மேல நிதி அனுப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டனர். இதன் மூலம் அண்ணாதுரை காங்கிரஸ் அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை ஒன்று சேர்க்கும் முறையை வந்து மேற்கொள்றாரு. அவரது தலைமையில் அமைந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஓமாந்தூரருக்கு பின்பு முதலமைச்சரான PS Kumaraswamy ராஜாவுக்கும் பெரிய அரசியல் சவாலாக இருந்தது. அப்போ ஓமாந்தூரருக்கு அடுத்து யார் வர்றாரு, PS Kumaraswamy ராஜா. இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு அரசியல் சவாலா இருந்தவர் யாரு, CN Annadurai. ஏன்னா அவருக்கு வந்து மக்களோட சப்போர்ட் நிறைய இருக்குது. மொழி போராட்டம் 1948. 1940ஆம் ஆண்டு கட்டாய இந்தி திணிப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டது 1940. எனினும் 1950 இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்பு மீண்டும் இந்தி திணிப்பு முயற்சிகள் வந்து தொடருது. மத்திய அரசாங்கத்தின் பிற்சேர்க்கை போல இருந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் அரசாங்கம் 1948 ஜூன் 20ஆம் தேதி இந்தியை வந்து கட்டாய பாடமாக்கி ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து வேணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சேர்ப்பாங்கல்ல, அதே மாதிரியே மத்திய அரசாங்கம் எப்படி பண்ணுமோ அதே மாதிரியே இவர் என்ன பண்றாரு, ஓமந்தூர் ராமசாமி 1948 ஜூன் 20ல வந்து ஹிந்தி வந்து கட்டாய பாடம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த உத்தரவு முதலில் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா பகுதிகளில் ஹிந்தியை கட்டாயம், இவங்கெல்லாம் தான் முன்னாடியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க ஹிந்தி வர்றதை. தமிழ் மட்டும் தான் தமிழ்நாடு மட்டும் தான் எதிர்த்தாங்க. அப்ப இவரோட உத்தரவை இந்த மீதி உள்ள 3 ஸ்டேட்டும் வந்து ஓகே பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரை முதலில் விருப்ப படமாக இருந்த ஹிந்தி பின்னர் வந்து கட்டாய படமாக, முதல்ல வந்து விருப்ப படமா வச்சுக்கலாம்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அது கம்பல்சரி சப்ஜெக்டா மாறிடுச்சு.
இந்த கட்டாய இந்தி திணிப்பை கண்டித்து 1948 ஜூலை 17ஆம் தேதி சென்னையில் வந்து கண்டன கூட்டம் நடைபெறுது. இந்த கூட்டத்தில் பெரியார், அண்ணாதுரை, திருவிகா, பாரதிதாசன், டாக்டர் தர்மம்மாள், அருணகிரி அடிகளார் இவங்கெல்லாம் வந்து பங்கேற்கிறாங்க. இதை தொடர்ந்து பள்ளிகள் முன்பு மறியல் வந்து போராட்டம் நடைபெறுது. சென்னை வந்த ராஜாஜிக்கு வந்து கருப்பு கொடி காட்டப்போவதாக அறிவித்ததற்காக பெரியார் உட்பட 95 பேர் வந்து கைது செய்யப்படுறாங்க. ஏன்னா ராஜாஜி ஏற்கனவே மேலிட சப்போர்ட் அவருக்கு நிறைய இருக்கு. சென்னை வந்து ராஜாஜி வர்ற சமயத்துல கருப்பு கொடி வந்து காட்டப்போவதாக யார் அறிவிக்கிறாரு? பெரியார் உட்பட நிறைய பேர் வந்து பெரியார் அறிவிக்கிறதுனால பெரியார் சப்போர்ட்டர்ஸ் அவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு 95 பேரை கைது பண்றாங்க. போராட்டம் தொடர்ந்ததால் கல்வி அமைச்சர் கோவை தி சு அவினாசிலிங்கம் செட்டியார் பதவி விலகினார். அப்ப இந்த மாதிரி ஹிந்தி கட்டாய பாடம் அப்படிங்கிறதுனால இதுக்கான போராட்டம் ரொம்ப தொடர்ந்துட்டே இருக்கிறதுனால கல்வி அமைச்சர் அவினாசிலிங்கம், அந்த கோயம்புத்தூர்ல ஒரு ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயா அதோட நிறுவனர்னு பார்த்தோம் பாத்தீங்களா, அவர் வந்து பதவி விலகுறாரு. உடனே பதவி விலகணும்னா போராட்டத்தை வந்து கைவிட்டுட்டாங்க. ஓமாந்தூரர் என்ன தோல்வி, அவரோட தோல்வி என்னன்னு பார்த்தோம்னா 1948 காங்கிரஸ் வந்து சட்டப்பேரவை கட்சிக்கான தேர்தல் வந்து நடைபெறுது. இந்த கட்சி தேர்தலில் டி பிரகாசம் ஓமாந்தூரரை எதிர்த்து போட்டியிடுறாரு. 1948 திருப்பி என்ன பண்றாரு, பிரகாசம் வந்து ஓமாந்தூரை எதிர்த்து போட்டியிடுறாரு. இருப்பினும் ரெட்டியார் வந்து காமராஜரின் ஆதரவோடு வெற்றி பெறாரு. யாருன்னா இந்த ஓமாந்தூரர் ரெட்டியார். அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, காமராஜர் ஆதரவோட வெற்றி பெறாரு. ஆனால் இந்த வெற்றி ஓராண்டுக்குள் தோல்விக்கான வழியாக மாறியது. ரெட்டியாரின் ஊழல் தடுப்பு நடவடிக்கைகள் பல காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களின் விரோதத்தை தேடித்தந்தன. சிறப்பு சலுகைகளையும் சிபாரிசுகளையும் மதிக்காமையும் நிர்வாகத்தில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்ற வற்புறுத்தியதும் பல கட்சிக்காரர்களின் எதிர்ப்பை தோற்றுவித்தன. யாவற்றுக்கும் மேலாக ஓமாந்தூரருக்கும் காமராஜருக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் திருப்பி அகைன் வந்து கருத்து வேறுபாடு வருது. ரெட்டியாரால் சுதந்திரமாக செயல்பட முடியவில்லை. அதன் விளைவாக 1949 நடைபெற்ற சென்னை சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சி தேர்தலின் போது காமராஜர் வந்து PS Kumaraswamy ராஜாவை ஆதரிக்கிறார். அதாவது காமராஜர் தான் ஓமாந்தூரை சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனா சப்போர்ட் பண்ணதுக்கப்புறம் திருப்பி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார கிளாஷ் ஆகுது. அப்ப 1949 அகைன் எலெக்ஷன் வர்றப்ப காமராஜர் வந்து அவரை சப்போர்ட் பண்ணாம PS Kumaraswamy ராஜாவை வந்து சப்போர்ட் பண்றாரு. ராஜாஜி, பி சுப்பராயன், டி பிரகாசம் போன்ற ரெட்டியாரை ஆதரித்த போதிலும் ராஜா வந்து, அதாவது ராஜாஜி, சுப்பராயன் இவங்க எல்லாருமே, டி பிரகாசம் இவங்க எல்லாமே யாரை சப்போர்ட் பண்றாங்க, ரெட்டியார் ஓமாந்தூர் இவரை வந்து சப்போர்ட் பண்ணாலும் இந்த PS Kumaraswamy ராஜா என்ன பண்ணிட்டாங்க, வெற்றி பெற்றுட்டாங்க. 1949 ஏப்ரல் அதுல வந்து முதலமைச்சர் ஆகுறாரு. இப்போ இவரோட மதிப்பீடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேல உள்ளது இவங்களோடது. இந்தியா வந்து பிரிட்டிஷ் ஆதிக்கத்திலிருந்து விடுதலை பெற்ற போது சென்னை ராஜதானியின் முதல், அதாவது நம்ம சுதந்திரம் வாங்கினப்ப நமக்கு சென்னை ராஜதானியின் சிஎம்ஆ இருந்தவர் யாரு, ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். சுதந்திரத்திற்கு முன்பும் சுதந்திரத்துக்கு பின்பும் இணைப்பு பாலமாக இருந்தவர். அப்ப சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியும் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமும் கொஞ்ச நாள் இருந்ததுனால இவர் வந்து அது ரெண்டுத்துக்கும் இணைப்பு பாலமாக இருந்தவர் யாருன்னா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார். அரசியலிலும் ஆட்சியிலும் நிர்வாகத்திலும் நேர்மையும் நாணமும் இருக்க வேண்டியது இன்றியமையாது என்பதை கோடிட்டு காட்டியிருக்காரு. ஆட்சி செய்பவரின் கரம் கரைப்படக்கூடாது என்பதற்கு முன்னுதாரணமாக இருந்திருக்காரு. இவர் வந்து அப்ப வந்து நேர்மை, நாணயம் இதெல்லாம் கரெக்டா இருந்திருக்காரு. கரைப்படாம இவர் வந்து வேலை பார்த்திருக்காரு. எளிமைக்கு எடுத்துக்காட்டாக இருந்திருக்காரு. நேர்மையான தூய்மையான காந்தியவாதி. உரிய நடவடிக்கைகள் மூலம் பொருளாதார நெருக்கடியை வந்து தீர்த்தது என்று மாநில பொருளாதார முன்னேற்றத்திற்கான நீண்டகால திட்டங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
ஆலய நுழைவு சட்டம், தேவதாசி ஒழிப்பு சட்டம், சமூக சீர்திருத்த சட்ட சாதனைகள், கல்வி அமைச்சர் அவினாசிலிங்கம் செட்டியார் மூலம் மேற்கொண்ட கல்வி பணிகள் வந்து முற்போக்கு நடவடிக்கைகள். இந்தியாவிலேயே முதல் முறையாக ரெட்டியார் தான் அரசாங்க உபயோகத்துக்காக தனி விமானம் வாங்கிவார். அப்ப இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் தான் இந்த ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து அரசாங்க உபயோகத்துக்காக ஒரு தனி விமானமே வந்து வாங்கியிருக்காரு. முதல்வர் பதவியிலிருந்து விலகிய ஓமாந்தூரார் இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறார். அப்ப இதுல இருந்து வந்து இவர் விலகினதுக்கு அப்புறமேல எதுல செலக்ட் பண்ண போறாங்க? இந்திய அரசியல் நிர்ணய சபை உறுப்பினராக இருக்கிறாரு. இவரது ஆட்சி காலத்தில் இந்தியா விடுதலை பெற்றதால் கோட்டையில் தேசிய கொடி ஏற்றும் பேறு பெற்றார். அப்ப இவரோட ஆட்சி காலத்துலதான் இவர் விடுதலை அடைஞ்சதுனால கோட்டையில வந்து தேசிய கொடி ஏற்றும் பாக்கியம் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. தமிழ்நாடு சட்டமன்ற வளாகத்துக்கு ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் பெயர் சூட்டி பெருமைப்படுத்தப்பட்டார். தமிழ்நாடு சட்டமன்ற வளாகத்துக்கு ஓ.பி. ராமசாமி ரெட்டியார் பெயர் சூட்டி பெருமைப்படுத்தப்பட்டார். அதுக்கடுத்து சாதனையாளர்கள் கொடுத்துருக்காங்க. இதை அதுக்கு அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you. இதுக்கு அடுத்து நம்ம இப்போ வந்து ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்து யார் வரும்னா PS Kumaraswamy ராஜா வந்து வருவார். அவரு சிஎம்மா இருந்து என்ன பண்றாரு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.